அனைவருக்கும் வணக்கம். சென்ற வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செட்டியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்க அந்த வீட்டோட நிலைக்கதவை ரொம்ப முறைப்படி அமைப்பாங்க, அதை வழிபடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அதற்கான ஒரு பூஜை முறை, மஞ்சள் பூசி வெள்ளிக்கிழமை தோறும் பூஜை பண்ணுவாங்க. அதை நான் வந்து போட்டிருந்தேன். அது அவங்களுக்கு உண்மையாகவே அது ஒரு முக்கியமான ஒரு எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இந்த நிலைக்கதவு அப்படிங்கிறது. எதனால் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். ஒரு வீடு கட்டுறோம், ஒரு மனை வாங்கி வீடு கட்டுறோம் அப்படின்னா மற்ற விஷயங்களை விட ரொம்ப சிறப்பாக ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறது நம்ம நிலை வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த ஒரு கோயிலில் விக்கிரகம் வைக்கிறப்ப என்னென்னலாம் செய்வோம்? நவதானியம் போடுவோம், அது மாதிரி நவரத்தினம் போடுவோம், இப்படி இதெல்லாம் போட்டு அந்த விக்கிரகத்தை எடுத்து வைப்போம். அது மாதிரி ஒரு நிலைக்கதவு நிலை வைக்கும்போதும் அந்த நிகழ்வு எல்லாம் செய்வோம். அப்படிங்கிறப்ப கிட் அது ஒரு தெய்வத்துக்கு சமமான ஒரு விஷயம். இன்னொன்று ஒரு கதை ஒன்று இருக்குது. ஒரு பக்தர் இறைவனை வழிபட்டு இறைவன் வந்து அவருக்கு காட்சி கொடுக்கும்போது நீ என்னவா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா உன் உங்களையே பார்த்துக்கிட்டு இருக்கணும், உங்கள் கூடயே இருக்கணும்னு சொல்லி ஒரு கேட்பார். அப்போ நீ என்னவா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லி நான் இருக்க சொல்கிறேன். ஒரு கோவிலில் ஒரு தீபமாக இருந்தால் கொஞ்சம் நேரம் தான் இருக்க முடியும். அப்படி ஒன்று ஒன்றா கேட்டுட்டு கடைசியாக அவர் என்ன சொல்வார்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலைப்படியாக இருக்கிறேன், உங்களை எப்போதும் நேராக எதிரே பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு நிலைப்படியாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வரம் வாங்கிக்குவார். அது மாதிரி அந்த நிலைக்கதவு நிறையா விஷயங்கள்ல ரொம்ப முக்கியம். அந்த படி தாண்டா பத்தினின்னு கூட ஒரு இது சொல்லுவோம். அந்த படி அப்படிங்கிறது அதை தாண்டுறதுங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வச்சுருப்போம். இப்படி நிலைப்படிக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் நிலைப்படி அமைக்கிறது அப்படிங்கிறதும் இருக்குது. அது நல்ல பால் மரம்னு சொல்லுவாங்க. பால் சுரக்கக்கூடிய பலா மரம், இது மாதிரியான மரங்களில் தான் இந்த நிலைக்கதவு அமைப்பாங்க. அதில் என்ன அந்த மரத்துடைய தன்மைகள் தரம் பார்த்து ரேகை பார்த்து வாங்கி அது அந்த காலத்துலலாம் நிலைக்கதவு செஞ்சாங்க. இதில் இன்னும் என்னென்னா அதுக்கான பூஜை முறைகள் ஏன் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழ்ந்த நிழல் கொடுத்த ஒரு மரத்தை நம்ம ஒரு நிலையாக நம்ம மாற்றுறோம். அப்படிங்கிறப்ப அதை சாந்தி பண்ணுறதுக்கு செய்யக்கூடிய ஒரு பூஜை முறையாகவும் இருக்கும். அதே சமயம் மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு அழைக்கிற முக்கியமான இடம். நம்மளோட வீட்டோட வாசலை பார்க்கும்போது தான் அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதாவது வந்த ஒரு செல்வம் நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கும் அந்த நிலைப்படி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம நிலை அப்படின்னதுக்கு பேர் நிலைச்சிருக்கும், நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய செல்வம் நிலைத்து இருக்கணும். தங்கம், சில பேருக்கு தங்கம் தங்கவே தங்காது. அப்போ இந்த இதுக்கு என்னென்னலாம் செய்யணும்? முக்கியமாக சிலர் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த நிலப்படியில் எதையாவது மந்திரிச்சு கொண்டு வந்து கட்டுவாங்க. அதில் அந்த மகாலட்சுமியோட படத்தை தவிர வேறு எதுவுமே வைக்கக்கூடாது. அப்படி ஒரு திருஷ்டியோ இல்லை எதோ வைக்கிறீங்கன்னா வீட்டோட முன்பகுதியில் உள்ள செவுரு காம்பவுண்டு வால் இல்லை மாடிக்கு மேலே உள்ள ஏதோ ஒரு பகுதியில் ஒரு ஜன்னல்லையோ எதுலேயோ அந்த திருஷ்டிக்கான பொருட்களை வைங்க. நிலைக்கதவு தாய் நிலைன்னு சொல்லக்கூடிய அந்த நிலையில் எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. மங்களகரமாக மஞ்சள் குங்குமத்தை தவிர மாவிலையை தவிர வேறு எந்த பொருளும் அந்த நிலைப்படியில் இருக்கக்கூடாது. அதை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. இது செஞ்சாலே உங்களுக்கு செல்வம் வரும். மற்ற சில மந்திர தந்திர வேலைகள்லாம் அதில் வைக்கும்போது நல்ல விஷயங்கள் உள்ளே வருவது தடைபட்டு போயிடும். அது மாதிரி செய்யாமல் அதில் சில முக்கிய கவனம் அதெல்லாம் வச்சுக்கோங்க. அது ஒரு தெய்வம், அதுக்கான மதிப்பு கொடுங்க, அதை பூஜை பண்ணுங்கள். நிலைப்படியில் எப்போவுமே உட்கார மாட்டாங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நிலப்படியில் உட்கார மாட்டாங்க. நிலைப்படிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. அதனால் அந்த நிலைக்கதவு அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்துலேயும் சரி எல்லா வகையிலையுமே அது ரொம்ப முக்கியமானது. திரும்பவும் என்ன விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, நிலைக்கதவுக்கு நம்ம பூஜை பண்ணுறது, சாம்பிராணி போடுறது, இது வெள்ளிக்கிழமையில செய்யும்போது வீட்டு வாசலில் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா நம்மளோட குலதெய்வத்தோட யட்சினிகள் வந்து அமரக்கூடிய இடம்னு சொல்லி அங்கே தீபம் ஏற்றுவோம். இப்படி இந்த விஷயத்தில் நம்ம தொடர்ந்து செய்யும்போது நம்ம வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும், செல்வம் சேரும்.